சந்திரர் அறுவர் வான்வெளியில் சற்றும் களங்கமில்லாமல் சுந்தரச் சுடர்தான் வீசி எங்கும் தோற்றக் குறைவேதுமின்றி எந்திரமென்னச் சுழன்றாங்கு என்றும் உதயத் தோற்றமொடு கந்தா அவைதான் விளங்கினும் நின் கருணை முகத்திற்கெதிராமோ நின் கருணை முகத்திற்கு எதிராமோ. சந்திரர் அறுவர் வான்வெளியில் சற்றும் களங்கமில்லாமல் சுந்தரச் சுடர்தான் வீசி எங்கும் தோற்றக் குறைவேதுமின்றி எந்திரமென்னச் சுழன்றாங்கு என்றும் உதயத் தோற்றமொடு கந்தா அவைதான் விளங்கினும் நின் கருணை முகத்திற்கெதிராமோ நின் கருணை முகத்திற்கு எதிராமோ. சந்திரர் அறுவர் வான்வெளியில் சற்றும் களங்கமில்லாமல் சுந்தரச் சுடர்தான் வீசி எங்கும் தோற்றக் குறைவேதுமின்றி எந்திரமென்னச் சுழன்றாங்கு என்றும் உதயத் தோற்றமொடு கந்தா அவைதான் விளங்கினும் நின் கருணை முகத்திற்கெதிராமோ நின் கருணை முகத்திற்கு எதிராமோ.